வணக்கம். என் பேர் சிவனேசன். நான் மதுரை திருப்பரங்குன்றத்திலிருந்து பேசுகிறேன். ஒரு முக்கியமான நிகழ்வை நான் பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்றேன். போன மாதம் பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி திருச்செந்தூர் போயிருந்தேன். அப்போ அன்றைக்கி காலையில் வேலை இல்லாதனால திடீர்னு சரி கிளம்புவோன்ட்டு கிளம்பி போய் சாயந்தரம் போல் சாமியை பார்த்துட்டு கடற்கரை ஓரமாக உட்காந்து அமர்ந்து ஒரு 7 மணி போல் கடற்கரை ஓரமாக உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்த டயத்தில் இன்னும் நிலையான வருமானம் இல்லையே, என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த ஏஎல்பின்னு ஏதோ ஒரு சிம்டம்ஸ் மாதிரி காட்டுச்சு. ஏஎல்பின்றது நம்ம ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே கற்றுக்கணும்னு நினச்சோம், அதுக்கு உண்டான வாய்ப்பு இல்லாமல் போயிடுச்சு அப்படின்ட்டு பார்த்தப்ப சரி இரண்டாம் படை வீடு திருச்செந்தூர் முருகன் ஏதோ சொல்கிறாருன்னு நினச்சிட்டு மறுநாள் காலையில் புதன்கிழமை வந்து நெட்டில் தேடி பார்த்தேன். தேடி பார்த்தப்ப 15ஆம் தேதி கிளாஸ் ஆரம்பம்னு போட்டிருந்தது. என்கிட்ட அமௌண்ட்டு வந்து கம்மியாக தான் இருந்தது. இருந்தாலும் ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லி வாங்கி வியாழக்கிழமை காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் நான் பணத்தை கட்டிட்டு அப்படியே கிளாஸ் அட்டன் பண்ண ஆரம்பித்தேன். இந்த பகிர்வை பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்றேன்னா, இப்போ ஐயா pothuvudaimoorrthy ஐயா வந்து கிளாஸ் எடுக்கும்போது சொன்னாங்க, உன்னுடைய இஷ்ட தெய்வம் வழிகாட்டுமையா, அடையாளம் தெரியும், உங்களுடைய இஷ்ட தெய்வம் அடையாளம் உங்களுக்கே தெளிவுபடுத்தும் காட்டும் அப்படின்னு. அது வந்து திருச்செந்தூர் போயிட்டு வந்தப்போ எனக்கு ஒரு சிம்டம்ஸ் மாதிரி தெரிஞ்சிச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி ஃபேமிலியோடு போயிருந்தேன். வீடு புதுசாக வாடகை வீடு வேறு மாறிட்டு திருச்செந்தூர் போயிருந்தோம். போயிட்டு வந்து அடுத்த மாதத்துலேயே ரெண்டாவது பையன் வந்து கன்சீவ் ஆகிட்டான். ரெண்டாவது குழந்தைக்கு கன்சீவ் ஆகிட்டாங்க. சரி, இப்போ ஒரு 10 மாதம் கழிச்சு குழந்தை பிறந்துச்சு. அவனுக்கு என்ன பேர் வைக்கலாம் ஏதுன்ட்டு ஒரு மாதமாக அனலைஸ் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு சரியான முடிவு எடுக்க முடியாத சூழ்நிலையாக இருந்தது. சரி ரைட்டு அப்படின்ட்டு நாங்கள் ஜெயந்தன் கிருபா அப்படின்னு பேர் அமைச்சுக்கிட்டோம். பேர் வச்சு அங்கிட்டு ஒரு 3-4 மாதம் கழித்து, 4 மாதம் 6 மாதமோ 7 மாதம் இருக்கும். 7 மாதம் கழித்து திருப்பரங்குன்றம் வைகாசி விசாகம் நடந்து இப்போ பால்குடம் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அப்போ அங்கே கோயிலுக்கு போயிருந்த டயத்தில் ஒரு பாட்டியம்மா வந்து கூட்டம் அதிகமாக இருக்குது, எங்கே இப்போ சாமி பார்க்க முடியாதுன்னு இருக்கே அப்படின்னு ஒருத்தவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ பக்கத்தில் இன்னொரு அம்மா வந்து, ஏன் இந்தா இருக்கார்ல முருகன் இங்கே தானே இருக்காரு அப்படின்ட்டு என் பையனை சொன்னாங்க. உன் பையன் பேர் என்னப்பான்னு கேட்டாங்க.
ஜெயந்தன் கிருபான்னு சொல்லியிருந்தேன். அதான் ஜெயந்திநாதரே வந்துட்டார், திருச்செந்தூர் முருகன். ஜெயந்திநாதர் வந்து முருகனுக்கு இன்னொரு பேர் ஜெயந்திநாதர் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ தான் எனக்கு ஒரு ஆத்ம திருப்தி கிடைச்சிது. ஏன்னா பையனுக்கு அந்த முருகனுன்ற பேர் வைக்கணுன்ற மாதிரி இருந்தோம். ஆனால் இந்த நியூமராலஜி அது இதுன்னு பார்க்கும்போது வர முடியலையே அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருந்தப்போ தான் கிருபான்றது அருள் அப்படின்ற மாதிரி ஒரு இதில் கணக்குங்களை முடிவு பண்ணிவிட்டு ஜெயந்தன் கிருபான்னு பேர் வச்சுருந்தேன். ஆனால் ஜெயந்தன்ன்றது திருச்செந்தூரோட முருகனோட இன்னொரு பேருன்றது அப்போ தான் தெரிஞ்சது. இந்த பகிர்வு ஏன் நம்மளுக்கு இப்போ தெரியப்படுத்தணும்னு நினைக்கிறேன்னா, pothuvudaimoorrthy ஐயா அவர்கள் நம்மளுடைய இஷ்ட தெய்வம் பகிரும் தெளிவுபடுத்தும் காட்டணும் என்று சொன்னாங்க இல்லையா, அதனால் சரி இந்த கிளாஸ் வந்து நான் அட்டன் பண்ணிட்டேன். அட்டன் பண்ணி முடிச்சுட்டு போய்கிட்டு இருக்கு. இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இஷ்ட தெய்வ வழிபாடுன்றது வந்து அவர் சொன்னது கரெக்டாக இருக்குது. இஷ்ட தெய்வம் நம்மளுக்கு காட்டும்னு. கோச்சு வந்து ரொம்ப அதிகமாக ரொம்ப நல்லா இருக்குது. இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கோச்சரே வந்து கார்த்திகேயன் சார் அவர்கள் தான், அவரும் முருகன். அது இன்னமும் திருப்தியாக இருக்குது. கிளாஸ் வந்து ரொம்ப அருமையாக போய்கிட்டுருக்கு. நான் கஷ்டமாக இருக்குமோன்னு நினச்சேன். ஆனால் ரொம்ப எளிமைப்படுத்தி அருமையாக சொல்லிக் கொடுத்தாங்க. ஸ்கூலில் எப்படி ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் தனித்தனி வாத்தியார் இருப்பாங்களோ, அதே மாதிரி இந்த இதுலேயும் தனித்தனி ட்ரைனர் இருந்தாங்க. அதில் Santhakumar sir, Shanthi Devi madam, Uma madam, Vijayakumar sir எல்லாத்துக்கும் நான் முதல்ல நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். சாந்தி மேடம் ஒவ்வொன்றும் ஒரு விஷயமா அழகாக சொல்லிக் கொடுத்தாங்க. ஒரு வாட்டி pothuvudaimoorrthy sir அவர் சாந்தி மடத்தை கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. 1க்கு 4 தொடர்பு என்ன, 7க்கு 8க்கு 4 என்ன அப்படின்னு ஒவ்வொன்றும் கேட்க கேட்க டக்கு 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 டக்குன்னு சொன்னாங்க. அதிலே நான் மிரண்டு போனேன். சரி நம்மளும் கொஞ்சம் வேகமாக கற்றுக்கிறணும் அப்படின்றதில் கற்றுக்கிட்டு இருக்கேன். இப்போ 1-2 ஜாதகம் லேசாக பார்த்துக்கிட்டு இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக தெளிவு பிறக்குது. அதுக்கு முதல்ல நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னொன்று வந்து சாரை பற்றி சொல்லணும்னா, நன்றி, மன்னிப்பு இதெல்லாம் நீங்கள் தெரிவிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அதை நான் கடைப்பிடிச்சிட்டு வரேன். அது மூலம் ஒரு நல்ல தெளிவு பிறக்குது, மாற்றங்கள் உண்டாயிருக்கு. மாற்றங்கள்னால் மெயினாக அதிகமாக கோவப்பட்டுக்கிட்டு இருந்தேன். இப்போ கொஞ்சம் கோபத்தை குறைச்சிக்கிட்டு மாற்றங்கள் வருது. ஜாதகங்களை வச்சு இனிமேல் நாம் அடுத்த லெவலுக்கு போகலாம்ன்ற ஒரு முடிவுக்கு வந்திருக்கேன். வார்த்தைகள் நிறையா இருக்குது, ஆனால் சொல்ல முடியல. ஆமாம், அதனால் எல்லாத்துக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். குருமார்கள் எல்லாத்துக்கும் நன்றி, pothuvudaimoorrthy ஐயாவுக்கு நன்றி. கோச்சர்கள் வந்து எனக்கு அட்ஜஸ்ட் பண்ணி கேள்விகள்லாம் இப்போ பதில் சொன்னதுக்கும் அவர்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி.